ஹாய் வணக்கம், நான் உங்கள் Pesum Nila. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். ரெண்டு கிலோ சிக்கன் வச்சு சிக்கன் பெப்பர் ஃப்ரை சூப்பராக பண்ண போகிறோம். அதோட இன்க்ரீடியன்ட் எப்படி பண்ணுறது இருந்தால் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்து சுத்தமாக வாஷ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட போகிறோம்னா, ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், நாலு ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் லெமன் ஜூஸ், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இது நல்லாவே ஊறணும். ஸோ ஒரு மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். இப்போ வாங்க மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். அதுக்கு நான் இந்த ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு நார்மல் மிளகாய், ரெண்டு காஷ்மீரி மிளகாய், சின்ன வெங்காயம் தேவைன்னா எடுத்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு துண்டு இந்த பீஸ் எடுத்திருக்கேன். பெரிய பல் பூண்டுனா நான் மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு சின்ன பல்லுன்னா ஒரு எட்டு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வறுத்து அரைச்சிக்கலாம். இன்னுமே ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் இன்னும் வரமிளகா தேவைக்கு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம அரைக்கணும். அதுக்கு முன்னாடி பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலையும் தனியாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது பாருங்கள் எந்தளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்றது. இதை எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், எண்ணெய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அரைச்சது கடுகு, மசாலா போட்டு சிக்கன் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டு வெடித்ததும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு வதங்கிட்டு இருக்கட்டும். எக்ஸ்ட்ராவாக இந்த மசாலா ஆட் பண்ணணும். ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். ஆனியன் பார்த்திங்கன்னா நல்ல கோல்டன் ப்ரௌனில் வறுத்துருக்கு பார்த்தீங்களா. இதோடு நம்ம இன் இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்துக்கலாம். தனியா, கரம் மசாலா, மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் ஊற வச்ச சிக்கனை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கி விட்டோம்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வரும். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். மூடி வச்சு குக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வந்திருக்கு இல்லையா. மூடி வச்சு குக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றிருக்கும். இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பார்க்கணும். டேஸ்ட் பார்த்ததில் எனக்கு வந்து உப்பு வந்து கம்மியாக இருந்தது. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருந்தேன் இல்லையா. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து திரும்பவும் உப்பு நான் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லா சூப்பராக பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிரும். இதில் கருவேப்பிலை தூவிட்டு சாப்பிட வேண்டியது தான். ஸோ பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. மசாலா பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாரம்பரியமாக இடித்த மசாலா மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பேசும் நிலாக்காக காத்திருங்கள். டாடா.